ஒரு ஆரம்ப நிலையில தான் வந்து இந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்கு அப்படின்னா அவங்க சில கை வைத்தியங்கள் இந்த மாதிரி செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனோட இது வந்து சரி பண்ணிக்கலாமா, இல்ல கண்டிப்பா மெடிகேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணுமா?
ஆரம்ப நிலை அப்படின்னா இப்போ நம்ம இன்சிடென்டலா வேற எதுக்காவது சும்மா வயிறு வலின்னு வந்திருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது அவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷனா கண்டினியூஸா இருந்திருக்கலாம், ரொம்ப பர்சிஸ்டன்ட் வாமிட்டிங், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் நம்ம ஒரு ஸ்கேன் எழுதி தரோம். அந்த ஸ்கேன்ல எதேர்ச்சியா கண்டுபிடிக்கும் போது ஃபைப்ராய்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே நம்மகிட்ட ரொம்ப பயந்துட்டு வருவாங்க, ஐயோ ஒரு கட்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்க என்ன பண்றது அப்படின்னு போது அந்த மாதிரி வந்து தொந்தரவே தராம இப்போ ரொம்ப சின்ன கட்டி ஒரு ஒன் சென்டிமீட்டர் டூ சென்டிமீட்டர் ஒரு த்ரீ சென்டிமீட்டர் அந்த மாதிரி ரொம்ப சின்ன கட்டி இருக்கு, ஆனா எனக்கு இது வரைக்கும் எந்த தொந்தரவுமே இருந்ததில்ல, மாசம் மாசம் எனக்கு மாதவிடாய் டைம்ல எந்த பிரச்சனையும் இருந்ததில்ல, வயிறு வலி இருந்ததில்ல, நான் சொன்னக்கான அறிகுறிலாம் எனக்கு எதுவுமே இருந்ததில்ல டாக்டர், இப்ப ஸ்கேன் பண்ணி தான் எனக்கு இது தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்றவங்கள ஜஸ்ட் ஃபாலோ அப்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்கேன் மட்டும் எடுத்து பார்த்து அந்த கட்டி வளருதா என்னங்கிறது, because அவங்களுக்கு ஆரம்ப காலிலே கண்டுபிடிச்சிட்டதுனால வளருதா இல்லையா அப்படிங்கறத ஃபாலோ அப் மட்டும் பண்ணி பாத்துக்கலாம். இல்ல கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கு அப்படிங்கும் போது ஒரு கட்டி சுருங்குறதுக்கான இல்ல உதிரப்போக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கான மாத்திரைகள் வந்து கொடுத்து நம்ம ட்ரை பண்ணலாம் கொஞ்ச நாளைக்கு.
ஓகே டாக்டர், இப்போ இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் மோஸ்டா வரும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல மெனோபாஸ் டைம் இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் கூட நாங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தோம் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அது என்ன மாதிரியான தொந்தரவுகளை தரும் டாக்டர்?
யூஸ்வலா வந்து ஃபைப்ராய்டு கட்டி வந்து உருவாகிறதுக்கான மெயின் ரீசனே ஹார்மோன், அதாவது ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் சொல்லக்கூடிய ஹார்மோன். மெனோபோஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும்னா இந்த ஹார்மோன் லெவல் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு வந்துடும், சரிங்களா? அதனோட ஆக்டிவிட்டியே இருக்காது. அப்படி ஆக்டிவிட்டியே இருக்காதுன்னா அந்த ஃபைப்ராய்டு கட்டி தன்னால சுருங்குறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ இப்ப நம்ம கிட்டே நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, வந்தாங்கன்னா இந்த மாதிரி டாக்டர் இந்த மாதிரி எனக்கு எந்த தொந்தரவுமே இருந்ததில்லை, பட் ஆனா கட்டி வந்து இப்பதான் வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன், ஒரு ஒரு அளவுக்கு இருக்கு சைஸ், நான் ஸ்கேன் வேற எதுக்கோ ஸ்கேன் பண்ண போய் நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லும்போது என்ன பண்ணலான்னு கேட்கும்போது உங்களுக்கே தீட்டு நிக்க போற டைம் வந்துருச்சு, அது தீட்டு நின்றுச்சுன்னா தன்னால சுருங்கிரும், இப்ப அதுக்கு அதுக்கு எதுவுமே வேண்டாம், அதை வந்து ஜஸ்ட் ஃபாலோ அப்னு சொல்லுவோம், ரீஅஷூர் மட்டும் பண்ணிட்டு எதுவும் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு ஃபாலோ அப் மட்டும் பண்ணி அவங்கள பார்த்துட்டு இருப்போம். சோ அதனால மெனோபாஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த கட்டி வந்து சுருங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
அவங்களுக்கு எந்த மெடிகேஷன்ஸுமே தேவைப்படாது.
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எந்த மெடிகேஷன்ஸும் தேவைப்படாது.
அந்த எப்போ வந்து அந்த ஸ்கேன் பண்ணி மறுபடியும் பார்க்கணும், நமக்கு வந்து அது சுருங்கிடுச்சா இல்லையான்றதை எப்போ எந்த ஸ்டேஜ்ல பாத்துக்கணும்?
யூஸ்வலா வந்து அவங்க வந்து மெனோபாஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இல்ல அந்த பெரிய மெனோபாசல் ஏஜ் குரூப்னு சொல்லுவோம், அந்த மாதிரி டைம்ல ஸ்கேன் எடுத்து பார்த்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் ஃபாலோ அப் மட்டும் சொல்லியிருக்கோம். மறுபடியும் அதனோட சைஸை பொறுத்து ரொம்ப சின்ன சைஸா இருக்கு, அவங்களுக்கு எந்த தொந்தரவு அறிகுறிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற போது நம்ம அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பாக்குறோம். அடுத்த ஸ்கேன் வந்து நம்ம சொல்லுவோம், நீங்க வந்து ஜஸ்ட் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிட்டு இருங்க, ஏன்னா சைஸ் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அப்படி அதிகமாச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், அப்படி அதிகமாகலைன்னா ஜஸ்ட் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு மெனோபாஸ் ஆனதுக்கு அப்புறமும் நம்ம ஜஸ்ட் அதுவே தன்னால சுருங்கிரும், அப்போ ஒரு டைம் மட்டும் ஒரு ஃபாலோ அப் மட்டும் எடுத்து பார்த்துக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.